ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். என்னோடய சேனல் பேர் mala shan DIVINE BLISS, இன்னொன்று mala shan DIVINE ஹீலிங். நான் எல்லாருக்குமே அதை தான் சொல்கிறேன். நான் நிறைய டிப்ஸ் போட்டிருக்கிறதுனால உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ இல்லை உங்களுக்கு ஏதாவது ஒரு எமர்ஜென்சினா கூட அந்த டிப்ஸ் எல்லாம் யூஸ் ஆகும். டெய்லி போடுறதுனால உங்களுக்கு வந்து ஈஸியாக சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா அந்த வீடியோவை அன்றைக்கே பார்த்துட்டு உங்களுக்கு எதாவது பிரச்சனைனா அதுலேருந்து நீங்கள் இது பண்ணிக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். என்னுடைய SPIRITUAL PRODUCTS ஓ HERBAL PRODUCTS ஓ வேணும்னாக்கா நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், இல்லைன்னா கால் பண்ணி கன்சல்ட் பண்ணுங்கள். என்னோடய ஃபோன் நம்பர் 9248068899, இன்னொன்று 9542287899. இன்னொன்று வந்து நான் வந்து இப்போ டிப்ஸு வந்து நிறையா போட்டிருக்கேன். நிறைய பழைய டிப்ஸ் எல்லாம் கூட திருப்பி அப்லோட் பண்ணியிருக்கேன். ஏன்னா நிறையா பேர் கேட்டுகிட்டே இருந்தாங்க, எங்களுக்கு வந்து பழசெல்லாம் வெரிஃபை பண்ணி பார்க்க முடியல மேடம், 500-600 வீடியோ இருக்குது அப்படின்னாங்க. அதே டிப்ஸை தான் நான் வந்து mala shan DIVINE ஹீலிங்லேயும் போட்டிருக்கிறதுனால அதில் கம்மியாக தான் வீடியோஸ் இருக்கும். நீங்கள் ஈஸியாக வெரிஃபை பண்ணலாம். இல்லைன்னா இதுலேயே நான் ரெகுலராக பழைய டிப்ஸை கூட அப்லோட் பண்ணிட்டு இருக்கிறதுனால இதை பாருங்கள், புதுசையும் பாருங்கள். ஓகேங்களா? நீங்கள் எல்லாம் வந்து எவ்வளோ வந்து எனக்கு வரவேற்பு கொடுக்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி என்னோடய வீடியோஸை வந்து நான் போட்டுகிட்டே வரேன். ஓகேங்களா? இப்போ வந்து நான் உங்களுக்கு வாட்டர் தெரப்பி கற்றுத் தரப்போகிறேன். வாட்டர் தெரப்பியில் வந்து நீங்கள் எந்த காரியத்தை வேணாலும் சாதிச்சுக்கலாம். தண்ணிக்கு அதுக்கப்புறம் வந்து ஸ்டோன்ஸ் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. ஸ்டோன்ஸுக்கு வந்து அப்சர்வ் பண்ணிக்கிற கெப்பாசிட்டி ஜாஸ்தி. உடனடியாக அது வந்து நம்ம என்ன சொல்கிறோமோ அதை இழுத்துண்டு அதை நமக்கு வந்து பண்ணுறதுக்கு தயார் பண்ணிக்கும். இதெல்லாம் வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். நம்ம எப்போவுமே வந்து நம்ம வீட்டில் வந்து நம்ம மந்திரம் இதுன்னா சொல்லின்னு இருப்போம். சில வந்து நம்ம நிறையா பேருக்கு வந்து இந்த ஹிந்துஸ் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு கூட இந்த தெரப்பிலாம் வாட்டர் தெரப்பிலாம் யூஸ் ஆகும். நம்மளுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதை உடனே வந்து நம்ம சால்வ் பண்ணிக்கலாம் அதில். ஓகேங்களா? இப்போ வந்து நமக்கு என்னெல்லாம் இருக்கும், நமக்கு வந்து இப்போ பொண்ணுக்கு நல்லா வரன் அமைஞ்சிருக்கும், அது கிட்டக்க வரும்போது கை நழுவி போகும், அது நல்லா அமையணுமேன்னு அந்த இது இருக்கும், வேலை நல்லா கிடைக்கணும், ப்ரமோஷனு, வியாபாரத்தில் வந்து நல்லா விருத்தி, ஆர்டர், பணம் நிறையா வேணும், வியாதி இல்லாமல் இருக்கணும், நிறையா இருக்குது நம்மளோட லைஃப்பில். நம்ம இப்போ இருக்கிறதுனால நமக்கு எல்லாமே வந்து நமக்கு ஒன்றுக்கு ஒன்று வந்துகிட்டே தான் இருக்கும், ஒன்று பின்னாடி ஒன்று. அதை நீங்கள் வந்து எப்படி வந்து அதை வந்து நீங்கள் உங்களுடைய இதை வந்து கோரிக்கையை வந்து எப்படி நிறைவேற்றிக்கலாம், அதுதான் வந்து இந்த வாட்டர் தெரப்பி மூலமாக தெரிஞ்சுக்க போகிறோம். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கண்ணாடி கிளாஸ் வந்து ரெண்டு எடுத்துக்கோங்க. கண்ணாடி கிளாஸ் தான் எடுத்துக்கணும். எப்போவுமே பிளாஸ்டிக்கு யூஸே பண்ணக்கூடாது. மெட்டலுக்கு வந்து வேறு மாதிரி ஹீலிங் கெப்பாசிட்டி இருக்குது. கண்ணாடி கிளாஸ் எடுத்துட்டிங்கன்னா இந்த மாதிரி விஷயங்களுக்கு கண்ணாடி கிளாஸ் தான் எடுத்துக்கணும். நான் சின்ன கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கேன், நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? இப்போ எனக்கு வந்து நிறையா கோரிக்கை, அப்புறம் இந்த தண்ணியை குடிக்கணும்னா எவ்வளோ தண்ணி குடிச்சிட்டே இருக்க முடியாதனால நான் சின்னதாக கிளாஸ் எடுத்துகிட்ருக்கேன். கண்ணாடி கிளாஸில் அரை கிளாஸ் வாட்டர் விட்டுக்கோங்க, இன்னொரு அரை கிளாஸ் வாட்டர் விட்டுக்கோங்க. இது என்ன பண்ணுங்கன்னாக்கா, கண்ணாடி கிளாஸை நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க.
இந்த மாதிரி பேப்பர் எடுத்துக்கோங்க. இந்த பேப்பரில் வந்து பாதி, இப்போ வந்து உங்கள் பையன் வந்து ஒரு இன்டர்வியூக்கு போகிறாரு. இது பாருங்க, இப்படி பேப்பர் எடுத்துக்கோங்க, ரெண்டு பாதி, ஓகேங்களா? உங்கள் பையன் வந்து இன்டர்வியூக்கு போகிறாரு, அந்த வேலை வந்து உங்களுக்கு கிடைக்கணும். ஓகே, எப்படி அந்த வேலை கிடைக்கணும் அப்படிங்கிறது வந்து ஒரு கோரிக்கை உங்களோடது. இப்போ வந்து உங்களுக்கு என்ன பொசிஷன், இது ரெண்டு தான். இப்போ நம்ம என்ன கரண்ட் பொசிஷன் அதை வந்து ஃபஸ்ட்டு பேப்பரில் எழுதணும். என்னுடைய பையன், இல்லைன்னா இப்படி வச்சுக்கலாம் நம்ம இந்த பிரச்சனையை விட்டுருங்க. இப்போ வந்து உங்களுக்கு நாளை கழித்து ஒரு செக்கு வருது, அதுக்கு வந்து ஒரு 25,000 ரூபாய் பேங்க்கில் கட்டணும், பணம் கையில் இல்லை. அதுக்காக நீங்கள் வந்து இப்போ இந்த கோரிக்கையை எழுதுறீங்க, ஹீலிங் தெரப்பி. ஓகேங்களா? எனக்கு 25,000 ரூபாய் பணம் உடனடியாக வேண்டும். இங்கே பாருங்க, ஏன்னா நாளன்னைக்கு நம்ம பேங்க்கில் கட்டணும் இல்லையா? எனக்கு 25,000 ரூபாய் பணம் உடனடியாக வேணும். இங்கே பாருங்கள், நான் எழுதியிருக்கேன் பாருங்கள். இது வந்து இப்போ ப்ரெசன்ட் டென்ஸ். ஓகே, இப்போ வந்து நடந்துடுத்து அப்படிங்கிற மாதிரி இன்னொன்றுத்தில் நம்ம எழுதணும். இது ஒரு சைடு வச்சுக்கோங்க. இன்னொரு பேப்பரில் எனக்கு 25,000 ரூபாய் பணம் கிடைத்து விட்டது. இங்கே பாருங்க, ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணுறோன்னாக்கா நமக்கு தேவையாக இருக்கிற ப்ரெசண்ட்டில் இருக்கிற இந்த சுச்சுவேஷனை நம்ம எழுதுகிறோம். இங்கே பாருங்கள், இந்த கிளாஸ் ஆஃப் வாட்டர், இதில் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாக்கா, எனக்கு இங்கே பாருங்கள், எனக்கு 25,000 ரூபாய் பணம் வேண்டும், உடனடியாக வேண்டும் எழுதியிருக்கோமா நம்ம. இதை வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், இது 2 நாளில் வேணால் 2 நாள் எழுதுங்க, 3 நாள்னால் 3 நாள் எழுதுங்க. இதை வந்து இப்படி வச்சுட்டு கண்ணை மூடிட்டு நீங்கள் என்ன வந்து உங்களுக்கு வேணுங்கிறீங்களோ அதை வந்து அதுக்கிட்ட சொல்லணும். எனக்கு 25,000 ரூபாய் பணம் உடனடியாக வேண்டும், எனக்கு 25,000 ரூபாய் பணம் உடனடியாக வேண்டும், எனக்கு 25,000 ரூபாய் பணம் உடனடியாக வேண்டும். இதை வந்து நீங்கள் 3 தடவை சொல்கிறீங்க. இதை இங்கே வந்து சைடில் வச்சுக்கிறீங்க. அடுத்த கிளாஸ் வந்து என்னன்னாக்கா நடந்துடுத்த மாதிரி நம்ம சொல்லணும். இதுக்கு இதில் வந்து நான் என்ன எழுதியிருக்கேனாக்கா, எனக்கு 25,000 ரூபாய் பணம் கிடைத்து விட்டது. இங்கே பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? அதை வந்து இன்னொரு கிளாஸில் வாட்டர் வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, அதில் இப்படி வச்சுட்டு எனக்கு 25,000 ரூபாய் பணம் கிடைத்து விட்டது, எனக்கு 25,000 ரூபாய் பணம் கிடைத்து விட்டது, எனக்கு 25,000 ரூபாய் பணம் கிடைத்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து இப்படி வச்சுருக்கீங்க இல்லையா, இதில் முன்னாடி நம்ம ஒரு வாட்டர் கிளாஸ் வச்சோம் இல்லையா, 25,000 ரூபாய் பணம் வேணுங்கிறத, அந்த தண்ணியை வந்து நீங்கள் இதோட மிக்ஸ் பண்ணுறீங்க. அந்த தண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு இது ஃபுல்லாகிடும். இதை என்ன பண்ணுங்கனாக்கா இப்படி பிடிச்சிட்டு 3 தடவை ஊதணும். 3 தடவை கம்பல்சரி ஊதணும். பவர் வந்து அதில் வந்து மிக்ஸ் ஆகிடும். ஸோ உங்களுடைய கோரிக்கை என்னவோ அதை வந்து கோரிக்கை நடந்ததோட மிக்ஸ் பண்ணதுனால கோரிக்கை நடக்கிறதுக்கான ப்ராசஸ்ஸு ஸ்டார்ட் ஆகிடும். 3 தடவை ஊதுறீங்க. 3 தடவை ஊதிட்டிங்கனாக்கா அது ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகிடுதுன்னு அர்த்தம். அப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த கிளாஸில் இருக்கிற வாட்டர், இந்த பேப்பரை நீங்கள் எடுத்துடலாம். எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. திருப்பி நாளைக்கு கண்டினியூ பண்ணலாம். நடக்கிற வரைக்கும் கூட கண்டினியூ பண்ணலாம். இதே மாதிரியே இந்த தண்ணி என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக குடிங்க. உங்களால் முடிஞ்சால் மொத்தமாக குடிச்சிடலாம். இதுதான் ஒரு ஒரு கோரிக்கைக்கும் நீங்கள் இதை பண்ணலாம். ரொம்ப நல்லா ஒர்க் ஆகும். உடனடியாக வந்து அது ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகிடும். கட்டாயம் வந்து உங்களுடைய இன்டென்ஷன் வந்து கரெக்டுன்னா, இப்போ நீங்கள் இன்றைக்கி உட்காந்து எனக்கு 10 கோடி ரூபாய் 2 நாளில் வேணும்னா அதெல்லாம் நடக்காது. உங்கள் இன்டென்ஷன் கரெக்டு, உங்களுடைய கோரிக்கையை வந்து நிறைய கரெக்டான இதில் வந்து நிறைவேற இதில் இருக்குன்னாக்கா 100% இதில் வந்து நிறைவேறும். இது வந்து நீங்கள் நாளன்னைக்கு பணம் கட்டணுன்னா நீங்கள் 2-3 டேஸு 2-3 டைம்ஸ் கூட ஒரு நாளைக்கு பண்ணலாம். பண்ண பண்ண உங்களுடைய மைண்டில் வந்து பாசிட்டிவ் இது வந்து ப்ரோக்ராமிங் ஆகிடும். அந்த பணம் வந்து வரத்துக்கான முயற்சியை நம்ம வந்து கரெக்டாக எடுக்க ஆரம்பிச்சிடுவோம். அந்த கோரிக்கையை வந்து நிறைவேற ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? இது பண்ணி பாருங்கள். 100% வந்து உங்களுக்கு இதெல்லாம் வந்து சின்ன சின்ன டிப்ஸு, ஈஸியான டிப்ஸு. எந்த ஜாதி மதக்காரங்களும் வந்து இதை பண்ணலாம். பண்ணி பாருங்கள், பலனடைங்க. ஓகேங்களா? நீங்கள் உங்களுக்கு எதாவது வேணும்னா என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புங்க. SPIRITUAL PRODUCTS நல்லா எனர்ஜைஸ் பண்ணி காயத்ரி மந்திரம் 2 லட்சம், மிருத்யுஞ்சய மந்திரம், லக்ஷ்மி மந்திரம், குபேர மந்திரம்லாம் சொல்லி எனர்ஜைஸ் பண்ணினா SPIRITUAL PRODUCTS நிறையா இருக்குது. உங்களுடைய வீட்டில் வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி க்ரியேட் பண்ணுறக்கூடிய PRODUCTS எல்லாமே உங்களுக்கு வேணும்னாங்க நீங்கள் ராசி நட்சத்திரத்தோட உங்களுடைய பிரச்சனை என்னங்கிறத வாட்ஸ்அப்பில் அனுப்பினீங்கன்னாக்கா நான் வந்து மெடிடேஷனில் பார்த்து உங்களுக்கு என்ன என்னோடய SPIRITUAL PRODUCTS யூஸ் பண்ணால் உங்கள் வீட்டில் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத வந்து நான் சொல்கிறேன். ஓகேங்களா? என்ன பிரச்சனையாக இருந்தாலும் தீர்வு இருக்குது, பயப்படவே பயப்படாதீங்க.